Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். நாம பழங்காலத்துல பார்த்தீங்கன்னா, பெண்கள் எல்லாம் ஒட்டியான மாதிரியோ, இல்ல ஒரு அரணா கயிறு மாதிரியோ போட்டிருப்பாங்க. பெண்கள் இல்ல ஆண்களும் சேர்ந்து தான் போட்டு இருப்பாங்க. இப்போ ஒட்டியான மாதிரி போட்டிருந்தாங்க, இல்ல ஒரு அரணா கயிறு போட்டிருந்தாங்கன்னா, அதுல சில ரத்தினங்களோ, இல்ல உபரத்தினங்களோ பதிச்சிருக்கு. ஆனா அது வந்து நம்ம வந்து ஏதாவது ஃபங்ஷனு, கல்யாணம் தானே ஒட்டியாணம் போட்டுக்கிறோம். ஏதாவது ஃபேஷனா போட்டுக்கிறோம். ஆனா அந்த அந்த ஒட்டியாணம் போட்டுக்கிறதுக்கு ஒரு ரீசன் இருந்தது இல்லையா? அந்த மாதிரி இந்த ஒரு சில ரத்தினங்கள போடும்போது, வயிறு வயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பெண்களா இருந்தா கர்ப்பப்பை விஷயங்கள், பிரெக்னன்சில ப்ராப்ளம் இதெல்லாம் தீர்றதுக்கான சில ரத்தினங்கள் அதுல இருக்கும். ஸோ அந்த மாதிரி நாம இந்த ரத்தினத்த, இது வந்து உபரத்தினத்தின் இதுல வரும். இதன் பெயரே serpentine. இந்த சர்பன்டைன்னால ஆக்சுவலா சர்பென்ட்னா என்ன? சர்பென்ட்னா பாம்புன்னு அர்த்தம். serpentine அது விஷ நச்சுக்களை நம்ம பாடியில, நம்ம உடம்புல எது ஏத்துக்கலையோ, எது ஏத்துக்காதோ அதை நம்ம நச்சுன்னு சொல்றோம் இல்லையா? அந்த நச்சை எடுக்கக்கூடிய கல்லு தான் இது. இதுல பச்சை கலர்ல serpentine வர்றது வந்து ரொம்ப ரேர், அரிதான கல்லுன்னு கூட சொல்லலாம். இப்போ இந்த பெண்கள் PCOD, PCOSன்னு நிறைய இப்ப யாரை பார்த்தாலும் எனக்கு PCOD இருக்கு, PCOS இருக்கு, கேட்டா ஃபுட் ப்ராப்ளம் அது இதுங்கிறாங்க. ரீசன்ஸ் எது வேணாலும் இருக்கலாம், காரணங்கள் எது வேணாலும் இருக்கலாம். ஆனா இத நம்ம வயிற்று பகுதியில இந்த pendant மாதிரி இருக்கக்கூடிய இந்த விஷயம் ஒரு கயிறுல கட்டியோ, அப்ப நிறைய இன்னும் சில குடும்பத்துல வந்து அரணா கயிறு கட்டுற பழக்கம் இருக்கு. அப்படி கட்டிக்கும் போது வயிறு அந்த யூட்ரஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், PCOD, PCOS, அப்புறம் இந்த கர்ப்பப்பையில நச்சுத்தன்மைகள் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கூட சரி செய்யக்கூடியது. ஸோ நம்ம பாடியில இருக்கக்கூடிய நச்சு, அது பாடினா யூட்ரஸ், அந்த கர்ப்பப்பையில இருக்கக்கூடிய நச்சுத்தன்மைகளை எடுக்கக்கூடியது. இந்த கல்லின் பெயரே serpentine. விஷ நச்சுக்களை கூட எடுக்கக்கூடிய ஆற்றல் இது இருக்கும். இதை வந்து நம்ம பாடியில வயிற்று பகுதியிலோ இல்லை வயிற்று பகுதியை தொடுற மாதிரியோ இல்லை லாங் செயின் போட்டோ அந்த மாதிரி போட்டுக்கும் போது அந்த யூட்ரஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், PCOD பிரச்சனைகள் கண்டிப்பா சால்வ் ஆகும். நீங்க இதுக்கு வந்து எந்தவித இது வந்து ஒரு உங்களோட ட்ரீட்மெண்ட்டோட சப்ளிமெண்ட் தானே தவிர ட்ரீட்மெண்ட்டை நிறுத்தக்கூடாது, ட்ரீட்மெண்ட்டையும் கண்டினியூ பண்ணணும். அதனோடு சேர்ந்து இது ஒத்துழைச்சு சீக்கிரமா குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த கல்லுக்கு உண்டு. serpentine, இது சர்பன்டைன்லேயே கிரீன் கலர் serpentine.